அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்? பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நேற்று அணுகுண்டு பாய்ஸ் பயங்கரமாக எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. இந்தியா ரொம்ப ஒரு மாயையில் வாழ்ந்துட்டு இருக்காதீங்க, முடிச்சிடுவோம், அக்கல்ல ஒரு அணுகுண்டை தூக்கி வீசிடுவோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா? அதனால் நம்ம பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, கொஞ்சம் போராட்டங்கள் எல்லாமே மிக கடுமையாக இருக்கிறது. அதனால் அவங்க என்னன்னு சொல்லி லைட்டாக ஏட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற தகவலை பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி விவகாரமாக இருக்கட்டும், இல்லை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளாக இருக்கட்டும், இல்லை இந்தியா அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் நேராக நம்ம சம்பவ இடம் நேராக பாகிஸ்தானுக்கிட்ட எட்டி பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோ பார்த்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு அமெரிக்கா நாட்டாம என்ன சொல்லிட்டாங்க, இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இருக்கு இல்லையா, அந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட ஜட்ஜையா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜட்ஜையா, இதுக்கப்புறமும் நீ எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரல அப்படின்னா உங்களை பதவி நீக்கம் பண்ணிவிடுவோம், பதவி நீக்கம் பண்ணி முடிச்சிடுவோம், உங்கள் மீது வந்து பொருளாதார தடையை போட்டுடுவோம் அப்படின்னு ஒரு இன்னைக்கு கடுமையான மிரட்டல். அதாவது ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட அந்த ஜட்ஜஸும் சரி வாதான வக்கீலும் சரி முடிச்சுடுவோன்றார். ஸோ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜட்ஜ் ஐயா சூப்பர், அவர் மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு பாராட்டி தள்ளுவாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா, இல்லை அவங்கள மீதியே விசாரணை பண்ணுறாங்கன்னா உடனே அந்த ஜட்ஜ் ஐயாவை தூக்கணுன்றது, நான் மிரட்டுவேன்றது, தீர்மானத்தை கொண்டு வர்றது, அப்படி இல்லையா பொருளாதார தடையை போடுவேன்னு சொல்லி ஒரு மிரட்டலை விடுறது. என்னங்க ஐயா பாஸ், என்ன இது பாஸ், நீங்கள் நாட்டாமையாக இருந்தாலும் இல்லை நீங்கள் உங்கள் கையில் எல்லா ஒரு அதிகாரம் இருக்குன்றதுக்காக நீங்கள் ஜட்ஜையை மிரட்டிடலாமா? இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்குன்னு ஒரு இது இல்லையா, எது ஒரு இது இல்லையா? நீ பாட்டு என்ன மிரட்டுறீங்க? அவர் மிரட்டுறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? ஆப்கானிஸ்தான் மீது தாக்கல் நடத்தினாங்க, அப்பாவி மக்கள் மீதுலாம் தாக்கல் நடத்தினாங்க. அந்த விசாரணை ஹோல்டிங்கில் இருக்குது. அப்போ ட்ரம்ப் மீதுமே இன்னும் விசாரணை பெண்டிங் இருக்குது, நாங்கள் தொடங்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, அங்கே இஸ்ரேல் நெதன்யாகு அவர்கள் மீது வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்துகிறாங்க. இதை இரண்டுமே உடனடியாக நிறுத்தணும், எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் ஜட்ஜையை தூக்குறோன்ட்டாங்க. சரி, ஓகே, ஜனநாயகத்தை காப்பாற்றுற ஒரு நாடு இதுதான் ஜனநாயகமா சொல்லுங்கள்? ஜட்ஜையோ மதிக்க வேண்டாமா அப்படின்ற ஒரு பதிலோட நான் வந்து அமெரிக்காவை சொல்லிகிட்டு இருக்கேங்க, நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க, அமெரிக்காவை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான். இந்த மாதிரியான மிரட்டல் இன்றைக்கி காலையிலேருந்து பயங்கர ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்குங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். நம்ம உலக செய்திகளை பார்த்துட்ருக்கோம். அதை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ளே கூட நம்ம போகிறோம். நம்ம பாகிஸ்தான் அப்படின்னும் போது இன்றைக்கி சிந்து தேசம் <clears throat> நேற்றுருந்தே நேற்றிருந்தே நம்ம பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக சிந்து தேசம் என்ற பெயரில் தனி நாடு கோரிக்கை எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு மிக கடுமையான ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் வன்முறை களமாக மாறியது. காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் பெரிய அளவுக்கான தாக்குதலும் நடந்தது. அது ஒரு பக்கம் போராட்டினாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இம்ரான்கான் அவர்களை சிறையில் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அடிலான்னு சொல்லிட்டு, அந்த சிறைக்கு வெளியில் அவரோட தங்கைகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. இரவு 2 மணிக்கு, அங்கே இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மி, பாகிஸ்தானில் குளிர் கொஞ்சம் அதிகம் இல்லையா, அவள் நேரத்துக்கு தண்ணீரை பீச்சி அடித்து அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை குளிரில் நடுங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா அப்படின்னு அது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவம் என்ன அப்படின்னா கைபர் பக்துல்லா. கைபர் பக்துல்லா பகுதியில் பாகிஸ்தானுடைய மிலிட்டரி வந்து ஒரு சில ரிலீஜியஸ் சைட், அதாவது மசூதிகள் மீதே தாக்கல் நடத்தியதாக குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. மசூதிகள் மீது சந்தேகத்துக்கிடமாக இருந்ததுனால நாங்கள் இந்த தாக்குதலை முன்னெடுத்தோம் என்று இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இதே மசூதி மீது வேறொரு நாடுகள் தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா, ஏன்னா புனித தலங்கள் மீது தாக்கல் நடத்தினாங்கன்னா மிகப்பெரிய அளவு கிளைம் பண்ணியிருப்பாங்க. ரீசெண்டாக இஸ்ரேல் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. காசாவில் இருக்கக்கூடிய மசூதி மீது நிறைய தாக்கல் நடத்தினாங்கன்னாங்க. ஆனால் பாகிஸ்தான் கைபர் பக்துல்லா பகுதியில் மசூதி மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக விமர்சனம். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பாகிஸ்தானுக்குள்ளார லாகூரில் ஒரு பெரிய மீட்டிங், உங்களுக்கான பிரத்யேக வீடியோ பதிவு. இவங்க எல்லாமே நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாதிகள். இந்தியாவில் தேடப்படக்கூடிய தீவிரவாதிகள் எவ்வளோ சர்வசாதாரணமாக லாகூரில் ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஹாலே அரேஞ்ச் பண்ணி ரொம்ப சர்வசாதாரணமாக உட்காந்து பேசி, எங்கே இருக்கிறவங்க எல்லாமே இந்தியாவால் தேடப்படுகிற லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாதிங்க. இவங்க பாருங்கள் லாகூரில் உட்காந்துட்டு சர்வசாதாரணமாக மீட்டிங் போட்டுட்ருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஸோ தீவிரவாதத்தை ரொம்ப வேரூன்றி அருமையாக வளர்த்துறீங்க அப்படின்னு இன்னொரு தகவலும் சொல்லிடலாம். ஆக்சுவலாக நான் ஒரு வாரமாகவே வந்து பாகிஸ்தானை பற்றி கொஞ்சம் பேசாமல் தான் இருந்தேன். நேற்று அணுகுண்டு பாய்ஸ் கொஞ்சம் வெறித்தனமாக பேசுனதுனால அங்கே இருக்கக்கூடிய சம்பவத்தை பாருங்கள் பாஸ். இதற்கு முன்பு பாகிஸ்தானும் சீனாவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்கல்லவா, பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு உதவிகள் செய்தார்கள் அல்லவா. ஆனால் இன்று என்ன நடந்தது, திடீர்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்க அம்பாசிடர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் ஒரு 1.25 பில்லியன் பக்கம் எக்ஸிம் பேங்க் ஃபைனான்சிங் மூலிமா அமெரிக்கா இந்தியா யூஎஸ்னுடைய பார்ட்னர்ஷிப், பாகிஸ்தான் யூஎஸ்னுடைய பார்ட்னர்ஷிப்பில் பலுச்சிஸ்தானுடைய குரோத்துக்காக கொடுக்க போகிறோம். அது வந்து பெரிய ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாகிஸ்தான் கம்யூனிட்டிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ பலுச்சிஸ்தானுடைய வளர்ச்சிக்காக பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இவ்வளோ ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா அதில் நிறைய கான்ஸ்பிரசி தியரிலாம் இருக்குது.
நார்மலாகவே பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதற்காக அங்கே தனி நாடுக்கான கோரிக்கையும் அந்த போராட்டத்தை முன் வைக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா ஏற்கனவே சீனா கிட்ட ஒப்பந்தம் போட்டு இங்கே இருக்கக்கூடிய இயற்கை செல்வங்களை கொள்ளையடித்து, இயற்கை வளங்களை கொள்ளையடித்து சீனா பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் மூலிமா நேராக கொண்டு போயிட்டு இருக்காங்கன்ற ஒரு காரணத்திற்காக தான் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ இதே பாகிஸ்தான் மீண்டும் அதே பகுதியில் அமெரிக்கா கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இங்கே நீங்கள் இயற்கை வளங்களை முழுமையாக எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆசிப் முனீர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே போட்டு ஒப்பந்தம் போட்டு வந்தார். அந்த ஒப்பந்தம் போட்டு வந்ததுக்கப்புறம் கூட இன்று கூட என்ன சொல்கிறாங்கன்னா, கிரிப்டோ கரன்சி மூலியமாக ஆசிப் முனீர் அவர்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு தொகை கைமாறியதாக சொல்கிறாங்க. அதாவது ஜூன் மாதம் நடந்த ஒப்பந்தமானது ஆகஸ்ட் மாதம் அவருக்கு பெரிய அளவுக்கான தொகையை வந்து கைமாறியதாக சொல்கிறாங்க. அந்த எம்ஓயு சைனில் என்ன சொல்கிறாங்கன்னா, பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த ஆழ்துளை கிணறுகள் அமைப்பதற்கும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுப்பதற்கான மிஷினரிஸை கொண்டு வந்து இறப்பதற்கான முழு ஒத்துழைப்பும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல சீனா என்ன பார்ப்பாங்க அப்படின்னாங்கன்னா, இல்லை என்னலே எங்கிட்டையும் சைனை போட்டு மொத்த ஃபண்டையும் வாங்கி கடனெல்லாம் இருக்கிற சமயத்தில் இப்போ அமெரிக்காக்கிட்டையும் சைன் போட்டு வச்சிருக்கேப்பா, யாருப்பா நீ அப்படின்னு ஒரு கோபத்தில் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த பலுச்சிஸ்தான் வந்து இனி அங்கே இருக்கக்கூடிய பிஎல்எஃப் இருக்கு இல்லையா, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லையா, அவங்க அடக்குவதற்கு அமெரிக்கா திட்டம் தீட்டுகிறது. இத்தனை நாள் எந்த பலுச்சிஸ்தான் மலைமுகமாக வளர்த்தி விட்டு சீனாவுக்கு எதிராக ஒரு காய்களை நகர்த்தியிருந்த அமெரிக்கா இன்று அவர்களையே தனது எதிரியாக பாவித்து நாங்கள் அவர்களை அடக்கி விடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, சிரியாவுக்குள்ள ஆசாத் ரீஜன் இருக்குல்ல, ஒரு காலத்தில் லக்ஸரி தொய்பாவை உருவாக்கி, லக்ஸரி தொய்பானே வருது பாருங்க, நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியை உருவாக்குனாங்க, தலைவனாக இருந்தாங்க, ஃபண்டெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவை எதிர்த்து போனதால் அவர் மீது தலைக்கெல்லாம் விலை பேசினாங்க. மறுபடியும் இன்னைக்கு குட் பாய்ஸ் ஆகிட்டு இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் ஆக பலுச்சிஸ்தானையும் நம்ம சொல்ல முடியும். ஸோ பார்க்கலாம் இனி அங்கே என்ன நடக்கிறது என்று. பாகிஸ்தானுக்குள்ளாத இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. குறிப்பாக கைபர் பக்துல்லா பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கடந்த 4-5 மாதமாக சம்பளமே போடாமல் இருக்காங்களாம். முதல்ல எங்களை சம்பளத்தை போடுங்க ஐயா, அப்புறம் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாங்கள் வேலை செய்கிறோம் பாஸ்ன்னு இருக்காங்க. என்ன பாஸ் சம்பளமே போடாமையே ஆக்க அணுகுண்டு பாய்ஸ் இப்படி மிரட்டிட்டு இருக்கியே இந்தியாவை அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கி என்ஐஏ டெல்லி குண்டு வெடிப்பு வழக்கில் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் 8வது அக்யூஸ்டாக நாங்கள் டாக்டர் பிலால் நசீர் மாலா அப்படின்ற ஒருத்தர் வந்து பாரமுல்லாவில் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் கீ கான்ஸ்பிரசி, அதாவது இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வில் ரொம்ப முக்கிய குற்றவாளியாகவும் நேரடி தொடர்புடையவராகவும் நாங்கள் கருதப்பட்டு இவரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி இருக்கார் இல்லையா, அந்த குண்டுவெடிப்பு தாக்கல் நடத்தின முக்கிய நபரிடம் தொடர்ந்து லாஜிஸ்டிக் சப்போர்ட் பண்ணது இவர் தான்ன்ற மாதிரி 8வது மருத்துவரை கைது செய்திருக்கிறோம் என்ற ஒரு கூடுதல் தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்தியாவுடைய தகவலோடு முடிக்கலாம் அப்படின்னா, இந்தியா பேச்சுவார்த்தை தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். ஆரம்ப கட்டத்தில் அங்கே அமெரிக்கா தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்குது, மீதி எல்லா நாட்டுக்கிட்ட கூட நடத்திடலாம், பட் இந்தியா கிட்ட நடத்துறது கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்தியா இன்றைக்கி வந்து இறங்கியிருக்காங்க, பாசிட்டிவ் அப்ரோச்சஸ் தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டெப்பு தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக அவங்க எதிர்பார்க்கறது அங்கே இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை இந்தியாவுக்குள்ளே எப்பாடுபட்டாவது அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அது இந்தியா எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது பார்க்கலாம். எனக்கு பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொன்னார்னா, not only America, New Zealand கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், ஆஸ்திரேலியா கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் மொத்தம் 6 நாடுகள் இஸ்ரேல் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், எல்லாமே ஃப்ரீ ட்ரேடுக்கான அக்ரிமெண்ட் போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். இப்போ நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து நேற்று அமெரிக்கா தரப்பில் வெளிப்படையாக எதிர்த்த உடனே ஜெலன்ஸ்கி வந்து ஒரு அர்ஜென்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று வைக்கிறாரு. அந்த கான்ஃபரன்ஸில் வந்து நாங்கள் கரண்ட்டாக ஒரு பீஸ் பிளான் வந்து ரெடி பண்ணிட்டோம், அமைதிக்கான ஒப்பந்தம். ஏன்னா இந்த அமைதிக்கான ஒப்பந்தத்தை முழுக்க முழுக்க ரெடி பண்ணது யார் அப்படின்னா இவங்களும் யார், உக்ரைனும் ஐரோப்பாவும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறோன்றாங்க. Not negotiable, இதுதான் ரூல்ஸ். இப்போ வந்து ஜீரோ இன்ட்ரெஸ்ட், அவங்ககிட்டலாம் கேட்கவே கிடையாது, அது நாங்கள் என்ன சொல்கிறோமோ அவங்க கேட்டு தான் ஆகணுன்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனர்ஜி ஸ்ட்ரக்சர்ஸ் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, மக்களுக்கு அத்தியாவசிய தேவையான எங்கெல்லாம் எனர்ஜி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கோ அங்கே தாக்கல் நடத்தக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் ஆல்ரெடி எங்ககிட்ட ஆயுதங்கள், பேலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து நெப்டியூன் இருக்குது, ஃப்ளமிங்கோ இருக்குது, சாப்சான் இருக்குது, அப்புறம் நிறைய இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த முக்கிய பேச்சுவார்த்தையில் இந்த 20 அம்ச கோரிக்கையில் ஃபஸ்ட்டு வந்து கொரியன் ஸ்டைல், வடகொரியா தென்கொரியானுடைய பாகங்களை பிரிக்கும் போது ஒரு பெரிய ஒரு மிதில் சுவரை வந்து உருவாக்கிட்டாங்க. பெரிய மிதில் சுவர்களை உருவாக்கி சர்ச்சைக்குரிய பகுதிகளை யூனிஃபில் கொண்டு வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதாவது ஐநானுடைய அமைதி படைக்குழு இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த இரண்டு நாடுகளுக்கு சண்டை வரக்கூடாதுன்னு ஃபில் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இங்கே தென்கொரியா மீது வடகொரியா தாக்கல் நடத்தும் பட்சத்தில் தென்கொரியாவை காப்பதற்காக ஐநா வந்து மிகப்பெரிய தீர்மானமும் அமெரிக்கா ஓடி வந்து உதவி பண்ணுற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதனால் தென்கொரியா வடகொரியா பிரச்சனையால் சேஃபாக இருக்குன்றாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, அதே மாதிரி எங்களுக்கு ஏன் நீங்கள் உருவாக்கக்கூடாது, சர்ச்சைக்குரிய பகுதியில் மிகப்பெரிய ஒரு வால் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஐநானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அமெரிக்கா ஒரு உத்தரவாதம் கொடுக்கும் பட்சத்தில் நாளைக்கு வந்து முழுக்க முழுக்க நாங்கள் உக்ரைனை முழுமையாக நாங்கள் பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா உத்தரவாதம் கொடுக்கறது இல்லாமல் அமெரிக்காவுடைய காங்கிரஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து சொல்லணும், ஐயா நாங்கள் உங்களை காப்பாற்றிடுறோம்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, எங்களுடைய மிலிட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கண்ட்ரோல்லாம் கொண்டு வரவே கூடாது. நாங்கள் 6 லட்சத்துலேருந்து 8 லட்சம் வரைக்கும் நாங்கள் ட்ரூப்பை வச்சுக்கலாம். அவங்க யார் சொல்கிறது 3 லட்சம் வரைக்கும், அது வாய்ப்புகள் இல்லை. பாயிண்ட் நம்பர் 4, நாங்கள் நேட்டோவில் இணையறதுல தொடர்ந்து விக்டர் ஓர்பன் அவர்கள் தடுத்துட்டே இருக்கிறார், பயங்கரமாக தடுத்துட்டு இருக்கிறார். எங்களுக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது அமெரிக்கா, அவருக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து நிறுத்தணும். அவர் உடனடியாக உக்ரைன் ஐரோப்பாவுக்கள் இணைவதில் எனக்கு எந்த ஆட்சேபனை இல்லைன்னு சொல்ல வைக்க வேண்டும். இப்போ அமெரிக்கா கோபம் வருமா வராதா? நான் ஏன் இதெல்லாம் ரிஸ்க் எடுக்கணும், நீ எப்படி எக்கெடுக்கிட்டு போனால் எனக்கு என்ன, இதை வந்து இவர் ஏதோ உத்தரவு கொடுக்குற மாதிரி இதெல்லாம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் ஒரு 100 பில்லியன் இருக்கு இல்லையா, அதை அமெரிக்கா கேட்டு எங்களுக்கு நீங்கள் மறுகட்டமைப்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது இல்லாமல் எங்களுக்கு அமெரிக்காவுடைய நிறுவனங்கள், குறிப்பாக பிளாக் ராக் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஒரு 400 பில்லியனுக்கு மேலே ஃபண்டிங் கொடுக்கணும். அதுக்கான செக்யூரிட்டி கேரண்டி யார் கொடுக்கணும்னா ரஷ்யா கொடுக்கணும். செக்யூரிட்டி கேரண்டி அடிப்படையில் அவங்க வந்து ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி, அதாவது இந்த 100 பில்லியன் பத்தாது, 400 பில்லியன் பணத்தையும் உங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வந்து கொடுக்கலாம். கொடுத்ததுக்கு அப்புறமும் ரீஃபண்ட் பேஸில் அது யார் செக்யூரிட்டி வாங்கி நீங்கள் வாங்கணும், ரஷ்யா கிட்ட வாங்கணுன்றாங்க. சரி ஓகே, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் லைவ்ல என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தேர்தல் தான் பிரச்சனை அப்படி மாதிரி இருந்தால் நான் தேர்தல் நடத்த தயாராக இருக்கேன். ஆனால் அந்த தேர்தல் நடத்துவதற்கு மக்கள் மீது ஒரு லீகல் சேலஞ்சஸ் இருக்குது, அந்த மக்கள் தாக்கல் நடத்த மாட்டாங்க, சுதந்திரமாக இருப்பாங்கன்னு அமெரிக்கா வந்து எங்கள் உதவி செஞ்சு உறுதி செஞ்சதுன்னா நாங்கள் தேர்தல் நடத்த தயாராக இருக்கோன்றாங்க. அதையும் பாலை வந்து அங்கே பக்கம் திருப்பி விட்டார். அதனால் எங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஃபண்டு தேவை, இப்போதைக்கு ஐரோப்பாவை காப்பாற்றணும்னா உடனடியாக எங்களுக்கு ஃபண்டு வேணுன்ற மாதிரி வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் கிறிஸ்மஸுக்குள்ளார எங்களை சைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க அந்த அமைதி ஒப்பந்தத்தில். என்ன போய் அமைதி ஒப்பந்தம், இந்த கிறிஸ்மஸ் கிஃப்டாக கொடுக்க சொல்கிறாங்க, எங்கள் இடங்களை எல்லாம் விட்டு கொடுத்து கிஃப்டாக கொடுக்க சொல்கிறாங்க. அப்போனா எங்களுக்கு அமெரிக்கா வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறங்க, எங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் கொடுத்து வரோன்ட்டாங்க. சிக்ரோசி அவர்கள், அவர் தான் ஹெட் ஆக்குறாரு இப்போ. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சமீப காலமாக கொஞ்சம் வீரர்கள் எல்லை பகுதியில் கடுமையாக இழக்கிறோம், ஆனால் எங்களை விட அதிகமாக எதிரிகள் இழக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். இப்போ நான் சொல்கிற தகவல் வந்து வெடிக்கிறதுக்குள்ளார, அதாவது டேஸ் வந்து அந்த குடிக்காரன் பேச்சு வெடிஞ்சா போச்சுன்னுவாங்களே, அதோட நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம். நேற்று இதே ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை யாரும் கட்டாயப்படுத்தி இருக்கணும்னால விருப்பம் தான் வந்து உதவி செய்யுங்க, நீங்கள் போயிட்டே இருங்க, நான் எங்கள் நாடுகளை பார்த்துக்க தெரியும். நீங்கள் யார் வந்து ஐரோப்பாவை பற்றின சுதந்திரத்தை பற்றியோ ஐரோப்பானுடைய டெமோக்ரஸியை பற்றி பேசுவதற்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அடே எங்கள் அப்பா, ஜெர்மனுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸ் இந்த அளவுக்கு மனுஷன் விட்டு வாங்கிட்டாரே வாங்கு, நாளைக்கே அமெரிக்கா பக்கம் திரும்ப மாட்டாரா அப்படின்னு நினச்சோம்னா, இன்னைக்கு புதிய பேட்டி, புதிய வகையான பேட்டி. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் கூடிய விரைவில் அமெரிக்காவோட பிரசிடென்ட் அவர்கிட்ட பேச போகிறேன். அவங்கள மாதிரியே தான் நானும் இமிக்ரேஷன் ப்ராசஸ், அவங்களுக்கான ப்ராசஸ் பாலிசிஸ் எல்லாமே வந்து ரொம்ப கடுமையாக்கி இருக்கிறோம். இனி அகதிகள் உள்ளே வர முடியாத அளவுக்கு லைக் அண்ட் அமெரிக்கா மாதிரி நாங்கள் ரொம்ப டைட் பண்ணுறாங்க. ஏன் திடீர்னு அமெரிக்கா மாதிரி டைட் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்னு சொன்னாங்கன்னா, ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏஎஃப்டி வந்து இந்த ஒரு கான்செப்ட் வச்சு அமெரிக்காவுக்கு சாதகமாக்கறனால மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு இல்லையா? அதனால் அதை பேஸ் பண்ணி இது சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் எந்த வகையிலும் நாங்கள் அமெரிக்காவுடன் ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்னர், ஒரு குளோபல் பார்ட்னர் எப்படி எங்களுக்கு தேவையோ அதே மாதிரி எங்களுக்கு அமெரிக்காவுடைய பார்ட்னரும் கண்டிப்பாக தேவைன்ற அடிப்படையில் நாங்கள் இணைந்து செயல்படுவோம்ன்றாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க ஐயா. நேற்று அப்படி பேசிட்டு உங்களை நம்பி நம்ம வேறு வசனம் பேசணும் அப்படின்னா அடுத்த நாள் காலையிலே ஐயா நான் அப்படி ஒரு டைலாக் பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு எப்படின்னு புரியல. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அதே போல் மற்றொரு சம்பவம் என்ன அப்படின்னா, கிழவியோட புருஷன், ஐ மீன் பாட்டியோட பேரனே வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டீசெண்டாக இல்லை, மேக்கரன் அவர்கள். மேக்கரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம ஐரோப்பாவோட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வாழ்வா சோவா போராட்டத்தில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பொழைப்போமா பொழைக்க மாட்டோமான்னு தெரியாது. ஆனால் நம்மளை காப்பதற்காக யார் ஓடி வருது? சீனா ஓடி வராங்க. நம்ம பாதுகாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம்ன்றார். எந்த சீனாவை எதிரியாக்கி இனி முழுமையாக தடைகளை போட்டு விடுவோம் என்று மிரட்டி கொண்டிருந்த இதே பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்கள் இன்று என்ன சொல்றாரு? திடீர்னு நெஹி நெஹி சீனா நம்மளுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்காங்க, நம்ம ஏன் வாய்ப்புகளை மிஸ் பண்ணுவோம்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதான் நினச்சேன், டேஸ் பேச்சு வெடிஞ்சா போச்சுன்றாங்கல்ல, அது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா போயிட்டோம். இருந்தாலும் இப்போ உக்ரைன் வந்து ஜார்ஜியா மெலோனி அவர்களை நம்புகிறாங்க. போலந்துமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நண்பா கவலைப்படாத, எங்ககிட்ட இருக்கக்கூடிய MiG-29 போர் விமானங்கள் குறிப்பாக கிட்டத்தட்ட 14 பக்கம் இருக்குது. 14 போர் விமானங்கள் 2030க்குள்ளார முழுசுமே உக்ரைனுக்கு கொடுத்துட்றோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்ட்டாங்க. இதில் உக்ரைன் வந்து அந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தணும்னு சொன்னாங்கல்ல, நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அதை ஆல்மோஸ்ட் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து முழுமையாக, அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இடைக்கால பேச்சுவார்த்தை இல்லாமல் முழுமையாக நிறுத்தம் பெற்றது அப்படின்னா நாங்கள் நடத்துறதில்ல, இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது நடக்கிற மாதிரி தெரியல. இது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்கும் ஐரோப்பாவுக்கும் எல்லாத்துக்கும். அமெரிக்கானுடைய மிக முக்கியமான செனட்டர் தாமஸ் மெஸ்ஸி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், நேட்டோ நாடுகள் ஏன் நம்ம வித்ட்ரா பண்ணக்கூடாது, முதல்ல நம்ம நாட்டை காப்பாற்றலாம், நம்மளுக்கு சோசியலிஸ்ட் கண்ட்ரி காப்பாற்றணும் நம்மளுக்கு அவசியம் கிடையாது, அந்த ஃபண்டை வச்சு நம்ம வேற அளவெல்லாம் உருவாக்கலாம், அதனால் நம்ம ஏன் நேட்டோ விட்டு வெளியே வரக்கூடாது, பெரிய அளவுக்கான தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
ஏன் அமெரிக்காவுக்குள்ளார நேட்டோவிலிருந்து வெளியேற வேண்டும்னு இருக்காங்க. அப்படி ஏன்னா வெளியேறிட்டீங்கன்னா அங்கே புடையேன்னு போயிடும், இத்தனை நாள் போன காரியம். ஆனால் அமெரிக்கா ஏனோ சற்று நேட்டோவிலிருந்து வெளியேற விடலாம் என்ற ஒரு ஒற்றை கருத்தில் அப்படியே லைட்டாக தென்படுகிறதுன்ற கூடுதல் தகவலாக சொல்ல முடியுங்க. தாய்லாந்து விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் உடனடியாக அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். இந்த போரை நிறுத்திடுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் தாய்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் யார் பேச்சும் இந்த டைமில் பேசலாம் மாட்டேன், நான் கேட்கலாம் மாட்டேன், வாய்ப்புகள் இல்லை, கண்டிப்பாக நான் போர் தொடங்க தான் போகிறோம், கண்டிப்பாக பிடிச்சி தான் தீரும்ன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அமைதி ஒப்பந்தம், அதாவது நோபல் பரிசு, அமைதி ஒப்பந்தம்ன்ற மாதிரிங்க நோபல் பரிசு இருக்கு இல்லையா? நோபல் பரிசு எதுக்காக அங்கே கொடுப்பாங்க? அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்குறாங்க. மச்சிடா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி அவர் வரல, அதனால் அவங்க பொண்ணு வந்து வாங்குறாங்க. இன்றைக்கி அவங்க பொண்ணு வாங்கும்போது நீங்கள் கூடிய விரைவில் அவங்க அம்மா வந்து சேஃபாக இருக்காங்க, பரவாயில்ல, கண்டிப்பாக அவங்க வெனிசுலாவில் பதவி ஏற்றுக்கு தான் போகிறாங்க, அதற்காக தான் இந்த அமைதிக்கான நோபல் பரிசை நாங்கள் கொடுத்துருக்கோன்றாங்க. சரி, ஓகே, அது ஆரம்பத்துலேருந்தே டவுட் இருந்தது. பட் அவங்களே அவங்க வாயால் சொல்லிட்டாங்க, அந்த வெனிசுலாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்வு பண்ணி இவரை கொண்டு வந்து உட்கார வைப்பதற்காகவே அந்த நோபல் பரிசு கொடுக்குறாங்கன்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் இன்றைக்கி அவங்களே வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, ஆமாங்க அங்கே ஜனநாயகம் மலரவில்லை, இவர்கள் மூலியமாக ஜனநாயகத்தை மலர வைத்து நாங்கள் அங்கே இடத்துல அதிபராக உட்கார வைக்கிறோன்றாங்க. இப்போ மற்ற நாடு எல்லாமே இப்போ ஜனநாயகம் மலர்ந்துருச்சு, இவங்க மீதி எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. இப்போ சவுதி அரேபியாலாம் என்ன, அங்கே ஜனநாயகம் மலர்ந்து பெரிய அளவுக்கு ஓட்டெடுப்புலாம் நடக்குதா? அங்கெல்லாம் ஒட்டி உருவாடிட்டு இருக்கீங்களேன்ற கேள்வி வைத்திடலாம். சவுதி அரேபியாவை கேட்குறேன் நான், அங்கெல்லாம் இந்த வார்த்தை வரதில்லை, மற்ற நாடுகள்லாம் வரதில்லை, ஏமாந்த நாடுகள்லாம் இது மாதிரி நிறையா வருமோ அப்படின்னு நினச்சேன் நான். கூடுதலாக ஃபைனலாக நீங்கள் யாராவது அமெரிக்காவுக்குள்ளே போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 5 வருட கணக்கு கேட்குறாங்களாம். கிட்டத்தட்ட 5 இயர் சோஷியல் மீடியாவில் எக்ஸ் தளத்துலையோ ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ என்னெல்லாம் நீங்கள் தகவல் பரிமாறிக்கிட்டீங்க, யார் நீங்கள், என்ன மாதிரி ஆளுன்னு முழுமையாக அனலைஸ் பண்ணுறாங்களா. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 42 நாடுகள்லேருந்து அப்ளை பண்ணுகிற மக்கள் யாராக இருந்தாலே சரின்ட்டாங்க. உங்களுக்கு சந்தேகம் ஒரு ஐயோ நல்லா டெலீட் பண்ணிட்டேனே, டெலீட் பண்ணிட்டனாலும் இது மூணுமே யாருடைய சோர்ஸ் கண்ட்ரோலில் இருக்குது? எக்ஸ் தளம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? ஃபேஸ்புக் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது? வாட்ஸ்அப் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? இதெல்லாமே நம்மளை அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து மேய்ஞ்சிடுவாங்க. எந்த தகவல் நம்ம டெலீட் பண்ணுறோமோ எந்த தகவல் நம்ம சேர்த்தோம்னு தெரியாது. இனி யாராவது அமெரிக்காவுக்கு எதிராக அப்படி இப்படின்னு போட்டால் கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு ஒரு கூடுதல் தகவல். தைவான் வந்து நேவல் சூசைட் ட்ரோனை வந்து வாங்குறதா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு தான் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ண போகுது. இந்த நேவல் சூசைட் ட்ரோன் வந்து சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஜெர்க்கை கொடுக்கும். ஏன்னா தைவான் மீது அவங்க அட்டாக் பண்ணோன்னா அவங்க ஒரே ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னா அந்த நீர்வழி பாதையை தான் பயன்படுத்தி ஆகணும். இந்த நேவல் ட்ரோன் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த ஏற்கனவே ரஷ்யா தடுமாறிட்டு இருக்காங்க கிரிமியா பகுதியில். அதனால் நாங்களும் வாங்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.